SHARK REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு விற்பனைக்கு. இது வந்து சன்னியாசி குண்டில் இருக்குது. நல்ல ஒதுக்குப்புறமான ஒரு அமைதியான ஒரு வீடு. இது பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து வண்டி நிறுத்துகிற மாதிரி இடம், பார்க்கிங் ஏரியா. இது வந்து ஹாலு. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ரூமு. இது ஒரு ரூமு, அப்படியே இது ஒரு ரூமு, ரெண்டு ரூமு. ரெண்டு ரூம்லேயுமே அட்டாச்சு பாத்ரூமு. மேலே அட்டாளி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு பாத்ரூமு, நல்லா அற்புதமான இடம். இது ஹாலு. இதுலேருந்து வந்தால் இது கிச்சனு. இங்கே டைனிங் ஏரியா. மேலே லாஃப்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு மேலே ஒரு அட்டாளி இருக்குது. நல்லா அற்புதமாக எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தாண்ட பின்னாடி வந்து ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வச்சுக்கலாம், ஸ்டோர் ரூம் மாரி. பின்னாடி ஏதாவது பொருளை ஏற்றுனா இருக்கணுன்னா நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மூணு அடி சந்து விட்ருக்குறாங்க. மூணு அடி சந்து விட்டு எல்லாம் பிரமாதமாக கட்டியிருக்கிறாங்க. இந்த பின்னாடியும் கொஞ்சம் இடம் விட்ருக்குறாங்க. இன்னும் ரொம்ப பெருசாக இல்லை, சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் விட்ருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தம் டோட்டல் ஏரியா வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே மட்டும் ரெண்டு ரூமு, ஹாலு எல்லாம் பாருங்கள். இந்த பொருளெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. போரு போர்லாம் வந்து நூற்றி அறுபது அடியிலேயே தண்ணி. இது ஸ்டெப்ஸ் மேலே போகிறதுக்கான ஸ்டெப்ஸு. மேலே போய் பார்க்கலாம் பாருங்கள். இந்த பக்கமும் மூணு அடி சந்து விட்ருக்குறாங்க. இது மேலே வந்தால் ஒரு ஹாலு. இது ஒரு ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு. ரூமு ஒரு அட்டாச்சு பாத்ரூமு. அப்படியே இந்தாண்ட வந்தீங்கன்னா சந்து மாதிரி விட்டுருக்குறாங்க. அதில் வந்தால் இங்கே ஒரு ரூமு. இது ஹால். ஆக்சுவலாக ஹாலு, அதாவது தனியாக ஒரு வீடு வேலை வாடகை விடலாம் அப்படின்ற கான்செப்டில் கட்டியிருக்கிறாங்க. ஹாலு, அடுப்படி, கிச்சன் எல்லாம் போட்டு இது ஒரு தனி போர்ஷனாகவும், முன்னாடி இருக்கிறது ஒரு தனி போர்ஷனாகவும் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், பின்னாடி இந்த பக்கமும் சந்து மூணு அடி சந்து விட்ருக்குறாங்க. நல்லா அற்புதமான இடம், நல்ல அமைதியான பாருங்கள், மலையை வந்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படி இருக்கலாம். அந்த மாரி ஒரு அற்புதமான இடம். இது வந்து பேங்க் லோன் போட்டிருந்தாங்க, அவங்களால கட்ட முடியல, அதுக்கான சோர்ஸ் இல்லை. ஆசை ஆசையாக எல்லாம் காது மூக்கு வாயெல்லாம் வச்ச மாதிரி எல்லாம் கண்ணு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. யார் கண்ணு பட்டுச்சோ அவங்களால அதுக்கு மேலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியல. இது போல் யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னுடைய இறைவனை நான் வந்து வேண்டிக்கிறேன். எல்லாம் பாருங்கள், மேலே எல்லாமே வேலைகள் இருக்குது. மேற்படி உள்ளது எல்லாமே வேலை நம்ம செய்யணும். ஒரு பத்து லட்ச ரூபா செலவு இருக்குது. டைல்ஸ் ஒட்டுறது, டாய்லெட்டு க்ளோசெட்டு வைக்கிறது, எல்லாம் கிரைனைட் வைக்கிறது, எல்லா வேலைகளும் இருக்குது. மேலே பாருங்கள், சின்டெக்ஸ் டேங்க் வரைக்கும் மேலே ஏற்றிட்டாங்க. அற்புதமான இடம் பாருங்கள். அப்படியே அந்த மலையை ரசிச்சுக்கிட்டு அமைதியாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள், இந்த வீட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அமைதியாக இருக்கலாம், யாரோட எந்த தொந்தரவும் இல்லாமல் மன நிம்மதியாக நம்ம இங்கே இருக்கலாம். அந்தமாரி அற்புதமான இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுக்குறாங்க. என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். நன்றி.